Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி ஒரு lunch routine தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். ஃபுல்லாக மீன் தான், மீன் குழம்பு, மீன் வறுவல். ஓகே, அது எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப வெயில் அடிக்கல, அதனால் வந்து தர்பூசணி பழத்தை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வெட்டியும் கொடுத்துடலாம். ஏன்னா டைம் ஆல்ரெடி ஒரு 12:30 1 o'clock ஆகிடுச்சு. சரி, நம்ம சமைக்கிறதுக்கு எப்படி ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகுமா, அதுக்குள்ளே எல்லோரும் இந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டு கொஞ்சம் இளைப்பாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து அதை எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில் இருந்து. ஓகே, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கத்தி, அதுக்கப்புறம் அந்த கட்டிங் போர்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வந்து சாதத்துக்கு, அதாவது சோறு செய்கிறதுக்கு ஆல்ரெடி அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி. அதனால் அதை நல்லா ஊறிட்டு அதையுமே நான் அடுப்பில் வச்சுட்டேன், அவ்வளோதான். ஏன்னா வந்து இந்த மாதிரி சிம்மில் வச்சா தான் அதுவும் கரெக்டாக பதமாக அது வேகும். அதனால் அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த தர்பூசணி பழத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. மீன் குழம்புக்கு தேவையானது எல்லாமே வெங்காயம், தக்காளி, மாங்காய், பச்சை மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி, புதினா கூட எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. அப்போ தான் நமக்கு வேலை டப்பு டப்புன்னு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ரிலாக்ஸாக தர்பூசணி பழத்தை வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த பழம் வந்து அவங்க தம்பி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ஃபார்மில் இருந்து. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ இனிப்பு. அதை பார்க்கும்போதே பாருங்களேன் எவ்வளோ கலராக இருக்குன்னு சொல்லிட்டு. நானுமே வந்து ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு யோசித்தேன். கட் பண்ணி பார்த்தா அது அவ்வளோ ருசியாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த பழம். அவ்வளோ இனிப்பு. நான் ஜூஸ் கூட போட்டு இதில் கொடுத்துருந்தேன். அந்த ஜூஸ்க்கு சர்க்கரை கூட எதுவுமே போடவே இல்லை. அதெல்லாம் போடாமலே அது அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு, தித்திப்பாக இருந்தது. இந்த சீசனோடவே இந்த பழத்தெல்லாம் சாப்பிட்றணும், அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். சீசன்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம இந்த பழத்தை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏதோ ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த பழமுமே சரி, மாம்பழம், அதுக்கப்புறம் வந்து அந்த சப்போட்டா, அந்த பழம், ஆப்பிள் எல்லாமே வந்து அதோட சீசனோடு சாப்பிட்ணுங்க. அப்போ தான் வந்து அதோட ருசியை நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். அந்த மாதிரி அதாவது ஃபீல் பண்ண முடியும், இதுதான் அதோட டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம தர்பூசணியை வெட்டி சாப்பிடுவோம் சரிங்களா. சரி, யாரெல்லாம் இந்த சீசனோட இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, அவ்வளோதான். நானும் வந்து அவங்களுக்கு வேண்டியதை எடுத்து வச்சுட்டேன். பீஸ் பீஸாக போட்டு கொடுப்பேன் நான். சரி, டைம் வேறு இல்லையா, சமைக்க வேறு செய்யணுமே சொல்லிட்டு நான் அப்படியே அப்படியே அந்த அடியில் இருக்கு இல்லையா, அந்த இதோடு அப்படியே சேர்த்து எல்லாருக்கும் கட் பண்ணி மட்டும் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். சரி, சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா அது கண்ணை பறிக்குது இல்லையா, அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படி நல்லா மாவு மாதிரியே இருந்தது அந்த தர்பூசணி பழம், அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. நல்லா ஒர்த்தான பழம். ஒரு 5 கிலோ கிட்ட இருக்கும் இந்த பழம், எனக்கு தெரிஞ்சு 5-6 கிலோ கிட்ட இருக்கும். ஓகே, எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டால் அவங்க எனக்கு ஜூஸ் வேணும் அப்படின்ட்டாங்க. சரி, நமக்கு இன்னொரு வேலை வந்துட்டேன்னு சொல்லிட்டு சரி அரைச்சி கொடுத்துருவோம், கேட்குறத கொடுத்துருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஜூஸ்க்கு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
எனக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு ஜூஸ்க்கு ஒரு பாதி பழத்தை போட்டேன். ஏன்னா எனக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது அப்படின்னாங்க. சரி தண்ணி சேர்க்காம தானே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி சர்க்கரை எதுவுமே ஆட் பண்ணாமலே ஜூஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அது அவ்வளோ இனிப்பாக இருந்தது. சக்கரை போட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லையே அப்படின்னு நம்பவே இல்லை அவங்க கடைசி வரைக்கும். நமக்கு என்ன வந்துச்சு, நம்மனா நம்புங்க இல்லாட்டி போங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஜூஸ் கையில் கொடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நானும் வந்து சமைக்கும் போதே அப்படியே ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட்டுக்குவேனா, இல்லாட்டி நமக்கு அந்த மீன் குழம்பு செய்யறதை பார்க்க பார்க்க நமக்கு ஒரே டெம்ட்டாக இருக்கும், பசி எடுத்துரும் உடனே இடையிலேயே. அதனால் எனக்கு ஒரு தனி பிளேட்டில் வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி என்ன மீன் குழம்பு செய்ய போகிறேன் அப்படின்னா சாலை மீன் குழம்பு, சரிங்களா? நம்ம வந்து எவ்வளோ மீன் பார்ப்போம், மார்க்கெட்டுக்கெலாம் போனால் எவ்வளோ வகை வகையான மீன்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து சாலை மீன் தான் ரொம்ப பிடிக்குது. என்ன பண்ணுறது, இன்றைக்கி அந்த குழம்பு தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் சரி பழத்தெல்லாம் வெட்டிட்டு அதை ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த ஜார் ஃபுல்லாகிற வரைக்கும் பழத்தை வந்து நானும் அமுக்கி அமுக்கி வச்சுட்டேன் உள்ளே. அவ்வளோதான். இப்போ இதை அரைச்சி ஜூஸ் போட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? சக்கரைலாம் எதுவுமே ஆட் பண்ணலை. நான் போய் ஜூஸ் போட போகிறேன், அவ்வளோதான். மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு ஜூஸ் தான் ரொம்ப பிடிக்கும், இந்த ஃப்ரெஷ் ஜூஸஸ் தான். ஆனால் எனக்கு என்னமோ தெரில, இந்த பழங்கள் எல்லாமே அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன் நான். மாம்பழம், ஆப்பிள் எதுவுமே சரி கட் பண்ணி சாப்பிட்டா தான் நல்லா சத்து அப்படின்னு சொல்லிடுவேன் கேட்டால். ஒரு பக்கம் சோம்பேறித்தனம் அதுவும் இருக்குதான், இல்லைன்னு கிடையாது. இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்போம் இல்லையா, அவங்களுக்கு வந்து ஜூஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால எந்த பழமாக இருந்தாலும் ஜூஸ் போட்டு கொடுத்துரு அப்படின்றவாங்க. சரி அதை நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி அவங்களுக்கு ஜூஸும் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் நான் இந்த சம்மருக்கு ஏற்ற ரோஸ் மில்க் ட்ரிங்க் கூட நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதுவுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்னது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் நான் நிறைய ரெசிபீஸ்லாம் கூட நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? சிக்கனோ மீன், அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து பொரியல் ஐட்டம்ஸு அந்த மாதிரிலாம் நிறையா நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸ்லாமும் நிறையா போட்டிருக்கேன், சரிங்களா? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சீ ஃபுட்லாம் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன், நண்டு கிரேவி எப்படி பண்ணணும் அப்படிலாம் சொல்லிட்டு. அதெல்லாம் நீங்கள் வந்து நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி வினோ ஃபாத்தி ஃபேமிலின்னு போட்டிங்கனாலே நமக்கு வந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் அந்த விதையெல்லாம் மட்டும் நான் தனியாக எடுத்துட்டேன். முன்னாடியெல்லாம் எனக்கு ஒரே டவுட்டாக இருக்கும், இது என்னடா இந்த விதையெல்லாம் சேர்த்து அரைப்பட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போலாம் தான் தெரியுது விதையெல்லாம் தனியாக வந்துடும் போலன்னு சொல்லிட்டு. நம்ம அரைக்க அரைக்க தானே நமக்கு எதுவுமே தெரியுது இல்லையா? பாருங்கள், நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருந்தது. ஏன்னா நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. அவங்களும் இப்போ தான் கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், தண்ணி ஆட் பண்ணலை, சுகர் ஆட் பண்ணலை. சரி ஓகே கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு நான் போய் ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து மிக்சியை வந்து மறுபடியும் நான் இங்கே எடுத்து வைக்கணும், அந்த இடத்த நான் துடைக்கணும். அதனால் என்ன பண்ணிட்டேன், தக்காளி வந்து நான் எப்பவுமே வந்து நல்லா பேஸ்ட்டாக தான் அரைச்சி சேர்ப்பேன் நான் குழம்புக்கெலாம், மீன் குழம்புக்கு, சிக்கன் கிரேவிக்கெலாம். அதனால் அதை வந்து நல்லா வெட்டி அரைச்சி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு 4 தக்காளி போல் என்ன பண்ணிக்கிட்டேன், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலான்னு அதை தான் அரைக்க ஸ்டார்ட் பண்ணேன்.
ஏன்னா எனக்கு இந்த கிச்சனில் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம சுற்றி சுற்றி அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குமா, செம்ம கடுப்பாக இருக்கும். அதுவும் இந்த சம்மர் டைமில் நம்மளால் அதை வைக்கிற நிற்கவும் முடியாது. ஏன்னா என் வீட்டு கிச்சனில் வந்து வென்டிலேஷன் சுத்தமாக கிடையவே கிடையாது. எக்ஸாஸ்ட் ஃபேன் கூட மாட்டுற அளவுக்கு அந்த இடத்துல வசதி இல்லை. அதனால் வந்து எப்படா இந்த கிச்சன் விட்டு வெளியே ஓடுவோன்னு சொல்லிட்டு தான் கட கடகடன்னு சமைச்சிக்கிட்டு இருப்பேன் நான் பாட்டுக்கு. அதை அரைக்கிறதுக்குள்ளே எனக்கு இங்கே பசி எடுத்துகிட்டு மறுபடியும் சரி ஒரு 2 பழத்தை உள்ள தள்ளுவோன்னு சொல்லிட்டு ஒரு 2 பீஸ் எடுத்து வாயில போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மீனை காட்டவே இல்லை பாருங்கள். இது பாருங்கள், சாலை மீன் தான். எங்கள் மாமியார் வந்து நல்லா மசாலாலாம் தடவி நல்லா ஊற வச்சு வச்சுருக்காங்க. பொரிக்கிறதுக்கும் தனியாக இருக்குது, சரிங்களா? அது என்ன தெரில, மீன் குழம்பு வச்சாலும் சரி கண்டிப்பாக ஃப்ரை நமக்கு தேவைப்படுது. அப்புறம் வெங்காயம், மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது மாங்காய் சீசன் வேறு இல்லை, அதனால் மாங்காவே நம்ம விட்டு வைப்போமா, சரி அதையும் வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு மீன் குழம்புக்காக ஒரு மாங்காய் ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி ஓகே நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கடாய் எடுத்து வச்சேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, இன்னும் காயே வெட்டலையா, அதுக்குள்ளே கடாய் தூக்கி வச்சுட்டாவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், என்கிட்ட அந்த சாப்பர் இருக்குது, சின்ன சாப்பரு, பெருசு வந்து உடஞ்சி போச்சு. அதனால் வேறு வழி இல்லாமல் ஒவ்வொரு வெங்காயமாக, பெரிய பெரிய வெங்காயம் ஒரு 3 எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து என்ன பண்ணேன், ஒவ்வொன்றா கட் பண்ணி நம்ம பண்ணிடலாம், ஏன்னா நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணிடலாம் நம்ம, அதனால் சாப்பர் யூஸ் பண்ணி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே சாப்பர் யூஸ் பண்ணும்போது வெங்காயத்தை வந்து ஒரு வெங்காயத்தையே ஒரு 6-7 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதில் போட்டு இழுக்க ஆரம்பிக்கணும். இல்லாட்டி சாப்பர் உடஞ்சிட்டு போயிடும். இதெல்லாம் என்னோடய அனுபவத்தினால நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 4-5 சாப்பர் கிட்ட நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காக தான். ஓகே, இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த சாப்பரில் அதை போட்டு யூஸ் பண்ணணும், சரிங்களா? கொஞ்சம் பிராண்டடாக இருந்தால் பரவாயில்ல, நமக்கு வந்து அது அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வீணாக போகாது. ஏன்னா முன்னாடி ஃபஸ்ட் டைம் நான் வாங்கின சாப்பர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 6 மாதத்துக்கு மேலேயே வந்துச்சு. நல்லா உழைச்சிது அந்த சாப்பரு. அது ஒரு ஆயுசு 6 மாதம் தான் போல் முடிஞ்சிட்டு. அதனால தான் நான் இப்போ இது வந்து பிராண்டட் கிடையாது, சரிங்களா? சும்மா ஒரு ஆஃபரில் வாங்கினேன் மீஷோவில். ஓகே, இதை போட்டு இப்போ நான் நல்லா சாப் பண்ணிக்கிறேன், சரிங்களா? மேக்ஸிமம் அதிகபட்சம் சில சமயம் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு அப்புறம் விளக்குறதுக்கு மாச்சல் பட்டு என்ன பண்ணுவேன், இந்த சாப்பர்லாம் எடுக்க மாட்டேன். அதை வேற கழுவிட்டு காய வச்சுட்டு கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணும்போது நமக்கு இதுதான் கை கொடுக்குது. ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவ்வளோ குட்டி குட்டியாக ஈவனாக கட் ஆகிட்டுல. இன்னொன்று என்ன தெரியுமா, என்ன தான் நம்ம இந்த வெங்காயத்தை எதில் போட்டு வெட்டினாலும் நமக்கு கண்ணு கறிக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது, அந்த வெங்காயம் நம்மளை அள வைக்காமல் விட மாட்டேங்குது. அது வதங்குற வரைக்குமே கண்ணு கறிக்குது. ஒரு வெங்காயத்தை வெட்டிட்டு வெற்றிகரமாக அடுத்த செட்டு போடுன்னு சொல்லிட்டு அதை போட்டுக்கிட்டு இருக்கேன். மொத்தமாக ஒரு 3 செட்டு போல் நானும் இது போட்டு இழு இழு இழுத்துக்கிட்டு இருந்தேன். தக்காளி வந்து நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்றேன் இல்லையா, அதனால் அது வந்து இதில் போட்டு சாப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. தக்காளிலாம் போட்டு இந்த மாதிரி சாப் பண்ணால் அது வந்து ஜூஸ் ஆகிடுது. அதனால் வெங்காயத்தை மட்டும் தான் நான் இதில் போடுவேன். அப்புறம் கேரட்டு, பீட்ரூட்டு, கோஸ்லாம் கூட போட்டால் கூட நல்லா குட்டி குட்டியாக நமக்கு சாப் ஆகி நல்லா சூப்பராக சாப் பண்ணி தந்துடும் இந்த இந்த அரிய வகை மிஷின் வந்து ஓகேங்களா. சரி, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு மீன் குழம்பு செய்ய ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இப்போ தான் அந்த கடாய்க்கு வேலை வந்திருக்குன்னு சொல்லிட்டு கடாயை தூக்கி அடுப்பில் வச்சுட்டேன். அதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெயும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் நான் எண்ணெய் மிதக்க மிதக்க செஞ்சால் தான் நல்லாயிருக்குமா மீன் குழம்பு, நான்வெஜ் ஐட்டமே அப்படி தான். அதனால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அடுத்தடுத்த ஐட்டமாக நம்ம சேர்க்கலாம். சரிங்களா? எப்போவுமே கடுகு சேர்த்ததுமே நல்லா பொரியணும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த ஐட்டம் சேர்க்கணும். இல்லாட்டி நமக்கு கடுகு வந்து ஒரு மாதிரி வெடிக்காமலே அப்படியே இருக்கும், அதாவது பச்சையாக இருக்குன்றதை சொல்கிறேன். சரிங்களா? அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சோறு வந்து நமக்கு நான் ரெடியாக போகிறேன் அப்படின்னு வேறு எட்டி பார்க்குது. சரி ஓகே, இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் பிடிக்கும் மீன் குழம்பு சாப்பிடும்போது. சில பேருக்கு நல்லா குழஞ்சிருந்தால் தான் மீன் குழம்பு சாப்பிட நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. எனக்கு எப்படி சாப்பிட்டாலும் ஓகே தான் அப்படின்ற ஒரு கேட்டகரினாலாம். அவ்வளோதான். இந்த பக்கம் கடுகு கொஞ்சம் நல்லா பொரிய ஆரம்பிச்சதும் நான் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம் இருக்கு இல்லையா, சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதையுமே ஆட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நமக்கு ஃபுல்லாக மிக்சிங் வேலை தான். சரின்னு சொல்லிட்டு நானும் நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நமக்கு என்னடா இல்லை எண்ணெயே இல்லை, இவ்வளோ வெங்காயம் போட்டோமே நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து வதங்கினதுக்கப்புறம் தான் தெரியுது. ஏன்னா எங்கள் வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கம்மியாயிடும் இல்லையா அதோட குவான்டிட்டி. சரின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கட்டும் அப்படின்றதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் இந்த மெத்தட்லேயும் நம்ம மீன் குழம்பு செய்யலாம். நான் நிறைய மெத்தடில் மீன் குழம்பு செய்வேன். சில சமயம் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு அரைச்சிருவேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு அது நல்லா நமக்கு திக்காக கிடைக்கும் குழம்பு அந்த மாதிரி. ஆனால் இன்றைக்கி நான் செஞ்ச குழம்பு இதுவே வந்து நல்லா திக்காக தான் இருந்துச்சு. சரிங்களா? ஏன்னா நான் தண்ணி அதிகமாக சேர்க்காம செஞ்சதுனால கொஞ்சம் திக்காக தான் இருந்தது. அப்புறம் சோறும் வெந்துருச்சா, அதை வடிச்சிட்டு என்ன பண்ணேன், நான் வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் வந்து வடிக்கிறதுக்கு விட மாட்டேன். நார்மலாக வந்து மூடியோடு அப்படியே வடிச்சிட்டு சிங்கில் வடித்து விட்டுருவேன் தண்ணியை. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அடுப்புலேயே வச்சுருவேன், ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுருவேன். ஹை ஃப்ளேமில் ஒரு 2 to 3 minutes இருக்கட்டும்னு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு விட்டுருவேன். அப்போ தான் வந்து இருக்கிற அந்த அடியில் உள்ள தண்ணியை வற்றும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது வதங்குற கேப்பில் மறுபடியும் நமக்கு பசிக்க ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் ஒரு 2-3 தர்பீஸ் எடுத்து வாயில் போட்டுக்கிட்டேன் நான். இந்த சோறு இருக்கு இல்லையா, ஒரு 2 to 3 minutes அப்படியே இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அடியிலலாம் வந்து தண்ணியாக நிற்காது. சரிங்களா? ஏன்னா இந்த சம்மர் டைமுக்கு வேறு வந்து உடனே உடனே சாப்பாடுனா வேர்த்து போயிடும். அதனால் அது அடியில் தண்ணி இருந்து தான் இன்னும் நமக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஒரு இந்த பாருங்கள், அந்த சாப்பாடை சுற்றி இந்த மாதிரி நமக்கு ஆவி வருது, ஐ மீன் வெளியே ஆவி அடிக்குதுன்னா நல்லா தண்ணியெலாம் வற்றிட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் இந்த பக்கம் வந்து அந்த வெங்காயத்து கூடவே வந்து என்ன பண்ணிக்கிட்டேன், பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து இன்றைக்கி இந்த மசாலா போட்டு தான் செய்ய போகிறேன். என்னென்னா மீன் குழம்பு மசாலா வச்சு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அவ்வளோதான், சோறு ரெடி. அதை தூக்கி நம்ம ஒரு ஓரமாக கூட வைக்கணும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஏன்னா இட பற்றாக்குறை இல்லையா.
சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இடத்த மாற்றிக்கிட்டு இருந்தேன். பால் குக்கறதுக்கு எந்த பக்கம் அந்த பக்கம் ஊற்றுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சுருந்தேன். நேற்றுலாம் ரசம் இருந்துச்சு கொஞ்சம், சரி அதுவுமே மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும் நமக்குன்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து ஒரு பக்கம் வச்சுருக்கேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் தூக்கி பக்கத்தில் வச்சுட்டு நான் பாட்டுக்கு மறுபடியும் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், எந்த நான்வெஜ்ஜுக்குமே சரி, சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து நான் எப்போயுமே சரி குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் நம்ம அரைக்கிறோம் இல்லையா, அதுவுமே நான் ஆட் பண்ணுவேன். அது அப்புறம் கொஞ்சம் தனி மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்குவேன், கொஞ்சம் கலர் நமக்கு கிடைக்கும் இல்லையா, அதுக்காக. ஓகே, அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா அது நல்லா வதங்கிரும் இல்லையா, அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதுவுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா 3 பெரிய தக்காளி, சரிங்களா? 4 தக்காளினா மீடியம் சைஸ் தக்காளி 4 போட்டுக்கலாம். இல்லை ஆக்சுவலாக நான் வந்து 4 தக்காளி தான் போட்டிருக்கேன் இதில், அதை மாற்றி சொல்லிட்டேன் சாரிங்க. 4 பெரிய தக்காளி, ஓகேவா? ஏன்னா 3 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், அப்புறம் வெங்காயம் தான் அதோட ஃப்ளேவர் தான் அதிகமாக தெரியும். அதனால் 4 பெரிய தக்காளி போட்டு நல்லா அது வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே சரி ஒரு சைடு நம்ம மீனை பொரிக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு மீனுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்குள்ளே அதாவது அதுக்கு எண்ணெய்லாம் காய வச்சுட்டேன். இந்த பக்கம் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு குழம்புக்கு சரின்னு சொல்லிட்டு அதில் அந்த குழம்பு மிளகாய் தூள் பவுடர் இருக்குல்ல, மீன் குழம்பு மசாலா, அதையும் வந்து ஒரு பேக்கெட் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். 50 கிராம் பேக்கெட்டு. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். அது என்னன்னே தெரியல, நம்ம வீட்டில் அரைச்ச மசாலாவும் சேர்த்து ஆட் பண்ணால் தான் அது கொஞ்சம் திருப்தியாகவே இருக்குது எனக்கு, அதனால தான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் வேறு இல்லை, அதனால் ரொம்ப காரமாக எடுத்து சொல்லிட்டு கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அந்த மசாலா கொஞ்சம் நல்லா நமக்கு வந்து வதங்கணும், சரிங்களா? அந்தளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அந்த பக்கம் இதெல்லாம் சேர்க்கறதுக்குள்ளே அந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. சரி மீனெல்லாம் போடுவோம்னு சொல்லிட்டு மீனை தான் ஒவ்வொன்றா போட்டுட்ருக்கேன். அது வேறு நமக்கு ஒரு பெரிய ரிஸ்க்கு வேலைங்க மீன் போடுறதெல்லாம் கூட. ஃபஸ்ட்லாம் மீன்லாம் நான் பொரிக்க ஆரம்பிக்கும் போது அப்படியே கையில் அப்படி தெறிக்கும் பாருங்கள் எண்ணெய், ஐயோ எப்போவுமே காயத்தோடு தான் வெளியே வருவேன். அதுவும் அந்த மீன் பொரிச்ச உடனே அது எண்ணெய் தெறிக்கும் இல்லையா, அது வேறு நமக்கு ஒரு 2-3 நாளுக்கு தழும்பாவே அப்படியே இருக்கும், மேலே கருப்பாயிடுமா, செம காண்டாக இருக்கும். இப்போலாம் அது வந்து என்னென்னா பழகிருச்சு எனக்கு. அதுவும் இந்த மீன் கண்ணெல்லாம் தெறிக்கும்ல, அப்போலாம் பயங்கரமாக வெடிக்கும் பார்த்துக்கோங்க. அப்படியே அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழியாயிருவோம் நம்ம. அதை சுற்றி வந்து எண்ணெய் தெறிக்கும் பாருங்கள், செம காண்டாக இருக்கும். சரி இந்த பக்கம் வந்து இந்த மசாலா கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணேன், ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா மீன் குழம்புனாலே புளிப்பாக இருக்கணும், காரமாக இருக்கணும், அதுதானே டேஸ்ட்டே அதுக்கு. அதனால் புளி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு அந்த தண்ணியுமே ஆட் பண்ணிக்கலாம். நானுமே அது மாதிரி தண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பாட்டுக்கு செய்வேன். இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா எப்படி செஞ்சாலும் மீன் குழம்பு மீன் குழம்பு டேஸ்ட்டில் வந்துடுது, அது வேறு விஷயம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குல்ல, எப்படின்னா வந்து மீன் போடும்போது அப்புறம் கொஞ்சம் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி நல்லா வற்றிரும் நமக்கு, சரிங்களா? ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா கொதி வரட்டும்னு சொல்லிட்டு நானும் ஒரு பக்கம் வந்து மூடி போட்டு இதை நல்லா கொதி வரட்டுன்னு விட்டுட்டேன். இந்த பக்கம் மீன் இருக்கிறது எனக்கு இப்போ இன்னொரு டாஸ்க்கு. அதை திருப்பி போடுறதுக்குள்ள மறுபடியும் தெறிக்கும். சரி என்ன பண்ணுறது சொல்லிட்டு நானும் எல்லா மீனையும் திருப்பி போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மீன் குழம்பும் சரி கறி குழம்பும் சரி எது செஞ்சாலும் நமக்கு இந்த மீன் வறுவல் கறி வறுவல்லாம் தொட்டுக்கிறதுக்கு தேவைப்படுது. அதுதான் எல்லாருக்கும் பிடிக்குது இல்லை. ஃப்ரை ஐட்டம்ஸ் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குது. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பக்கம் பொரிச்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக மீன் பொரிஞ்சிட்ருக்குல்ல. அது என்ன தான் எவ்வளோ பெரிய பெரிய மீனுலாம் இருந்தால் கூட இந்த வஞ்சர மீன், வவ்வால் மீன், வந்தை மீன், போன மீன் எவ்வளோ இருந்தாலும் சாலை மீன் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏனே தெரியலை, அது டேஸ்ட்டே தனி தான். நம்ம அது நார்மல் மீன் குழம்பு அந்த அதுக்குன்னு எந்த எஃபர்ட்டும் போடாமல் மீன் குழம்பு மசாலா இருக்குல்ல, வீட்லேயே அரைச்ச குழம்பு மசாலா தூள் போட்டு செஞ்சாலுமே இந்த சாலை மீன் குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுவும் எங்கள் வீட்டில் எங்கள் ஊர்லாம் செய்வாங்க, அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், மீன் ஒரு பக்கம் பொரிச்சு எடுத்துட்டேன். பார்க்கறதுக்கே செம்ம கலர்ஃபுல்லாக இருந்தது. சரி எல்லாம் பொரிச்சிட்டு அப்புறம் சாப்பிடுவோம் அதை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பக்கம் ஓரமாக வச்சுட்டு அடுத்த ரவுண்டு போட ஆரம்பிச்சிட்டேன். நான் பாட்டுக்க அடுத்த செட்டு போட ஆரம்பிச்சிட்டேன், சரிங்களா? அவ்வளோதான். அதை போட்டுட்டு எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ எந்த கேப்பையும் விடக்கூடாது. ஏன்னா விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நமக்கு இன்னும் ஒரு செட்டு எக்ஸ்ட்ரா பொரிக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் நான் பாட்டுக்கு மீனை போட்டு ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அது ஒரு பக்கம் நல்லா பொரிட்டுன்னு விட்டாச்சு. இந்த பக்கம் நமக்கு குழம்புமே பாருங்கள் நல்லா வந்து கொதிக்குது. அதனால தான் ஆவி வெளியே அடிக்குது. சரி சொல்லிட்டு மூடி திறந்து பார்த்தா எப்படி கொதிக்குது பாருங்கள், தலை தலை தலைன்னு. அவ்வளோதான். மறுபடியும் அதை ஒரு கிண்டி கிண்டி விடுவோம். நம்ம சமையல் பண்ண சும்மா இருப்போமா சொல்லுங்கள்? ஒவ்வொரு முறை திறந்து பார்க்கும்போது ஒரு 10 வாட்டி கிண்டிக்கிட்டே இருப்போம் அந்த மாதிரி. அவ்வளோதான் பாருங்கள், இப்போவே நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு அவ்வளோதான். சூப்பரான நமக்கு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து இதில் மீனை போட்டுருவோம். ஏன்னா இன்னும் வத்த வத்த பிறகு நமக்கு குழம்பு குவான்டிட்டி குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அதனால் மீனை போட்டுருவோம்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு டைம்லேருந்து மீனை போட்டேன் நான். மீன் போட்டதுக்கப்புறமா எப்போவுமே சரி, எந்த மீனாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதை சிம்மில் வச்சிடணும், சரிங்களா? மீடியம் ஃப்ளேம் வந்து சிம் ஃப்ளேமில் தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் வந்து மீன்லாம் உடையாமல் இருக்கும். இல்லாட்டி எல்லாம் அப்படியே நமக்கு உடஞ்சி உடஞ்சி போயிட்டு ஃபுல்லாக மீன் குழம்பா இருக்காது, அது முள்ளு குழம்பா தான் இருக்கும். அதனால் மீனை போட்டதுமே எப்போவுமே சரி சிம்மில் வச்சுருங்க, அவ்வளோதான். ஏன்னா சில வீட்டில் குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்களே வந்து ஒரே முள்ளு முள்ளாக கிடந்தா சாப்பிட மாட்டாங்கல்ல. அதனால் நான் இதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணேன், கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன் நான். ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பத்தாம போயிருமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், லைட்டாக தண்ணி ஆட் பண்ணுவோம். சரி அது ஒரு கொதி வரட்டும் சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பீடு வச்சு விட்டேன் நான். பாருங்கள் மீன் குழம்பு மீனை எப்படி மிதக்குதுல, செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, செம்ம சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு.
அவ்வளோதான். இதுக்கு மேலே கிண்டி கிண்டி காமிச்சிட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், மீன் எல்லாம் அப்படியே புட்டு மாதிரி ஆகிடும் நமக்கு. அதனால் இதுக்கப்புறம் கரண்டி தூக்கி ஒரு பக்கம் போடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கம்மின்னு விட்டுட்டேன். நல்லா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சுருந்தேன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணேன், ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் சரிங்களா, இருக்கிற மாங்காவெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு மாங்காய் வெட்டி வச்சுருந்தேன், போடு ஒரு மாங்காய் சொல்லிட்டு அந்த கொட்டை முதற்கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து போட்டேன் நான் பாட்டுக்க. மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா தான் நான் கடைசியில் தான் அந்த மாங்காய்லாம் சேர்ப்பேன். சில பேர் வந்து நல்லா கொதிக்க மீன் குழம்புல மீன்லாம் போடுறதுக்கு முன்னாடி கொதிக்கும் போதே மாங்காவெலாம் சேர்த்துருவாங்க, மாங்காய் அப்போ தான் நல்லா வெந்து வரும்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு அப்படி சாப்பிட்டா அந்த மாங்காவை சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குது. அதாவது குழ குழன்னு ஆகிடுதா மாங்காய்லாம். அதனால் வந்து நான் ஃபைனலாக தான் போடுவேன். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது அது கொஞ்சம் நம்ம நல்லா நோண்டி நோண்டி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். எல்லா மாங்காய் உள்ளே மூழ்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்தா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா லைட்டாக உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க சரிங்களா, உப்பு பத்தலை அப்படின்னா. சரி, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து அந்த வாட்டர்மெலன் ஜூஸ் வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். நல்லா சில்லுன்னு ஆகிட்டு இது செய்கிற கேப்புக்குள்ளே நான் கொஞ்சம் லைட்டாக குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இருந்தது, நல்லா இனிப்பாக வேறு இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம் சொல்லிட்டு அவங்ககிட்ட தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்க போயிருந்தேன். சரி, கொஞ்சம் வெளி உலகத்தை பார்ப்போன்னு வெளியே வந்தால் உச்சி வெயில் மண்டையை பொளக்குதுங்க பாருங்கள். மணி இப்போ வந்து ஒரு 1:45 இருக்கும். ஏன்னா நான் 1 மணிக்கு செய்ய ஆரம்பித்தேன் சாப்பாடு, 1:45 மணி. இந்த வெயிலில் தான் நம்ம இந்த மசாலாலாம் காய வைக்க முடியும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையானது குழம்பு மசாலா செய்வோம் இல்லையா, அரைப்போம், அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து வெளியே வெயிலில் காய வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து இதெல்லாம் வெளியே வாங்கிட்டு எல்லாத்தையும் வீட்டிலேயே காய வச்சு அரைச்சிடுறது, அந்த மாதிரி தான். அவ்வளோதான். இதுக்கு மேலே வெயில் நமக்கு தாங்காது சொல்லிட்டு நான் மறுபடியும் உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்துட்டும் மீனும் வந்து சிம்லேயே வச்சுருந்தேன் நான். ஏன்னா அந்த மாங்கெல்லாம் கொஞ்சம் வேகணும்ல, அதனால சரி நம்ம கை சும்மா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மீன் ஒன்று சாப்பிடணும்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டேன். சுட சுட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன தான் நம்ம வெக்கல நின்று அவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த மீனெல்லாம் இப்படி அப்படியே சுட சுட நின்று சாப்பிடும்போது அதோட ருசியே தனி தான். அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் சமைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது. ஒரு வகையில் கொடுத்து வச்சவங்க. அது என்ன தெரியுமா, நம்ம எல்லா சாப்பாடையுமே வந்து கொஞ்சம் சுட சுட நம்மளே ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிடலாம். அது ஒன்று. நான் அப்படி தான் சிக்கன் ஃப்ரை பண்ணாலும் அப்படி தான், முதலையே வந்து ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்ப்பேன். ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிட்டு பார்ப்பேன் அது, அவ்வளோதான். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அது நல்லாயிருக்கு அப்படின்னா ஓகே நம்ம இன்றைக்கி சூப்பராக பண்ணிட்டோம்னு நினச்சிக்குவேன். நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மற்றவங்க சாப்பிடும்போது அந்தளவுக்கு டேஸ்ட்டுன்னு சொன்னால் அதை நான் பெருசாக பொருட்படுத்த மாட்டேன். நம்ம செய்கிறது நமக்கு டேஸ்ட்டு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன், அவ்வளோதான். குழம்பும் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் மீன் ஃப்ரையும் நமக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். அதுவும் இந்த மீனோட தலைலாம் கூட சூப்பராக இருக்கும். தலை வால் எல்லாமே சாப்பிட்றலாம், நடுவில் அந்த முள்ளை தவிர, ஓகேங்களா. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த இடத்தெல்லாம் தொடச்சிட்டு நான் படுக்க வந்து எல்லாத்தையுமே இறக்கி கீழே வச்சுட்டேன். ஏன்னா அடுப்பை சுற்றி அவ்வளோ எண்ணெய் தெரிச்சு கிடந்தது, அதை லைட்டாக தொடச்சி விட்ருவோம். ஆனால் இப்படி யாரும் ட்ரை பண்ணாதீங்க. சுட சுட இருக்கும்போது இந்த மாதிரி கிளாஸ் பர்னர் இருக்குது, கிளாஸ் ஸ்டவ் அப்படின்னா சூடாக துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் அதை பார்க்கறதுக்கே ரொம்ப கொஞ்சம் கொடூரமாக இருந்ததுனால நான் லைட்டாக வந்து தொடச்சிக்கிட்டேன், அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோதான். சூப்பராக கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம அப்புறமேட்டு நல்லா ஆறின பிறகு நைட்டு போல் கழுவி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அவ்வளோதான். பாருங்கள், கிச்சனெல்லாம் நமக்கு வந்து ஆல்ரெடி பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சுட்டேன். எல்லாமே அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். இந்த வாட்டர் மெலன் பாருங்கள், இன்னும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இடையில கொஞ்சம் வேலை செய்கிற மும்முரத்தில் வந்து என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் சாப்பிடாம விட்டுட்டேன். அதனால தான் மீதி இருக்குது. பாத்திரம்லாம் விளக்கியாச்சு. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. இப்போ வந்து அடுத்து எனக்கு என்ன வேலை அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து சர்வ் பண்ணுற வேலை. அவ்வளோதான். அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டேன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இன்றைக்கி வேலை எனக்கு. நைட்டுக்கும் வந்து எதனா டிஃபனுக்கு ஒரு வேளை ரைஸ் மீந்து இருந்தது அப்படின்னா அந்த சோறு அதுக்கப்புறம் அந்த குழம்பு வச்சே சாப்பிட்டுக்குவோம். இல்லாட்டி ஒரு வேளை பத்தலை அப்படின்னா தோசை மாவு நம்ம வீட்டில் எப்பவுமே ரெடியாக இருக்கும். ஸோ தோசை, மீன் குழம்பு, அவ்வளோதான் இன்றைக்கி நமக்கு டின்னருமே அதுதான். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுக்குறது தான் முதல் வேலை எனக்கு. அதனால் அவங்களுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கே. நான் ஏற்கனவே வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுலேயே இந்த மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு ஒரு தனி வீடியோ நான் ஒன்று போட்டிருப்பேன், ரெசிபி வீடியோ மட்டும். நான் அதோட லிங்க்குமே கூட உங்களுக்கு வேணும்னா இதில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அது வெறும் ரெசிபி மட்டும் இருக்கும், ஓகேங்களா? அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி. அதை பார்க்கும்போதே பாருங்களேன், நமக்கு அப்படியே எச்சு ஊறுது. இது நான் சொல்ல சொல்லவே எனக்கு வந்து அப்பா செம்மையாக இருந்துச்சுல்ல மீன் குழம்பு அப்படின்றது ஒரு யோசனை தான் வருது. அப்புறம் மீன் ஃப்ரையும் ஒரு 2 எடுத்து வச்சுக்கலாம் பிள்ளைங்களுக்கு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு பொறுக்க முடியுமா சொல்லுங்கள், இந்த மீன் குழம்பை பார்த்துட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தட்டில் ஒரு பெரிய மாங்காய் பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு குழம்பு மீன், அப்புறம் வந்து வறுத்த மீன் ஒரு 2 மீன் எடுத்து வச்சுட்டு நானுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த பச்சை மிளகாலாம் சேர்த்து கடிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி செய்வீங்க, இந்த மெத்தட்லேயே பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். நான் டேஸ்ட் பண்ண போகிறேன் மீன் குழம்பு. ஓகே, இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்டு பார்த்தா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுதான் மெயினே. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்களும் என்னோடய வீடியோஸை பார்க்கலாம், ஓகேங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நான் நிறைய ஷார்ட்ஸ்லாமும் டெய்லி 9 o'clock night upload பண்ணிவிடுவேன். நம்ம ஏதாச்சும் ஒரு ஷார்ட்ஸ் கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன், சரிங்களா? அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். யாருக்கெல்லாம் இந்த மீன் குழம்பு, இந்த ரெசிபி, இந்த காம்போ பிடிக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஃபைனலாக ரசமும் ஊற்றி சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். ஏன்னா ரசத்தை வச்சு முடிக்காமல் எப்படி சொல்லுங்கள், நான்வெஜ்ஜுக்கெலாம். அவ்வளோதான், எல்லாமே சாஃப்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி மீன் குழம்பு வீட்டுகளில் செஞ்சு சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். மாங்காய்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், அதை நான் நோண்டும் போதே பாருங்களேன் வரவே இல்லை. ஏன்னா அது எனக்கு கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிறது பிடிக்காது, அதனால் நான் இப்படி செய்வேன். அதுவுமே ஒரு பக்கம் புளிப்பு இனிப்பாக சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.